Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பாண்டிச்சேரியை கதைக்களமாக வைத்து வந்திருக்கும் படம்தான் போர். பாண்டிச்சேரினதும் பாறைகள் நிறைந்த கடற்கரை, காந்தி சிலை என்று எதிர்பார்க்காதீர்கள். இவர்கள் காண்பித்திருக்கிற பாண்டிச்சேரி வேறு மாதிரி இருக்குது. செயின்ட் மார்ட்டின் யூனிவர்சிட்டி மெடிக்கல் படிக்கும் மாணவர்கள் சீனியர் ஜூனியர் மோதல், ராகிங், தண்ணி அடிப்பது, சிகரெட் பிடிப்பது, கஞ்சா இழுப்பது, காதலிகள், மோதல், காதல் என்று போகிறது படம். ஆனால் மருந்துக்கு கூட படிப்பை பற்றி சொல்லாத படம் இது. பள்ளி படிப்பின் போது தனக்கு ஏற்பட்ட கசப்பான அனுபவத்தால் அர்ஜுன் தாஸை பழிவாங்க துடித்து கொண்டிருக்கிறார் ஜூனியர். அந்த யூனிவர்சிட்டியில் வந்து சேரும் kalidosjayaram மூர்க்கத்தனமாக இருக்கிறார். சமாதானத்துக்கு போகாமல் அடிதடி மோதல் என்று எதற்கும் தயாராக இருக்கிறார். வற்றலும் தொத்தலுமான ஹீரோயின் சிறுவர் தண்ணி அடித்து தம்மடித்து நடிப்பையும் வெளிப்படுத்துகின்றனர். மாணவர்கள் மோதலுக்கு நடுவில் அதில் குளிர்காய நினைக்கும் அரசியல்வாதியின் மகள். இறுதியில் அவர்கள் சாதித்தது என்ன? கிளைமாக்ஸில் அந்த பரந்த வெளியில் மாணவர்கள் அடிதடி ஆக்ரோஷம். முடிவு என்ன என்பதை ஒரு மாதிரி சொல்லி முடிக்கிறார் படத்தின் டைரக்டர் பிஜாய் நம்பியார். குடி கலாச்சாரம், செக்ஸ் விஷயங்கள், கெட்ட வார்த்தைகள் சரளமாக பேசும் கேரக்டர்ஸ், இதையெல்லாம் இன்றைய காலகட்டத்தில் ரொம்பவும் விரும்புகிறார்கள் என்று தப்பு கணக்கு போட்டு எடுக்கப்பட்டிருக்கும் படம் போர். இந்த மாதிரி போக்கினை ரசிகர்கள் மக்கள் ஆதரிக்க மாட்டார்கள் என்று நினைக்க தோன்றுகிறது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TVக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.